நம்ம எல்லாருமே செங்கலை வச்சு வீடு கட்டுறோம். அப்படி செங்கலை வச்சு வீடு கட்டுற எல்லாருடைய வீட்டிலையும் ஒரு பத்து, பன்னெண்டு, பதினஞ்சு வருஷத்துல ஒரு பிரச்சனை வரும். எல்லாருக்குமே வரும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் எம்சாண்டில் சரியாக பூசு வேலை பண்ணலைன்னா நாலு அஞ்சு வருஷத்துல கூட இந்த பிரச்சனை உங்கள் எல்லார் வீட்டுக்குமே வரும். அது என்ன பிரச்சனை, அதை எப்படி சரி பண்ணுறது, பில்டிங் கட்டும்போதே எப்படி அதை சரி பண்ணுறது, அது எல்லாத்தையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பில்டிங் சம்மந்தமாக எல்லா வீடியோஸும் ஒவ்வொன்றா நம்ம சேனலில் நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண தான் அடுத்தடுத்த பேருக்கு நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும் வீடியோ. செங்கலை வச்சு நம்ம வீட்டை வந்து கட்டுவேலை போடுறோம். அப்படி கட்டுவேலை நம்ம போடும்போது செங்கலுக்குன்னு சில நன்மையெல்லாம் இருக்கும். அந்த நன்மை என்ன என்னன்னு ஒரு சின்னதாக ஒரு உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். அதிக வலிமையை கொண்டிருக்கு. அதாவது வெயிட்டை வந்து தாங்கி பிடிக்கிறதுல செங்கல் நல்ல வலிமையான ஒரு கல்லாக இருக்குது. செகண்டு பார்த்தீங்கன்னா நீடித்த தன்மை. செங்கல் வச்சு கட்டுவேலை போனால் நீண்ட வருஷங்களுக்கு நல்ல வலிமையோடு இருக்கும் அன்றது வந்து பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளாகவே நிரூபிக்கப்பட்ட ஒன்று. செங்கல் வந்து களிமண்ணில் செஞ்சு அதை சுட்டு செங்கலாக மாற்றுறதுனால செங்கல்ல வந்து தீ பிடிக்காது, தீயை வந்து பரவவும் விடாது. வெப்பம் மற்றும் ஒளி காப்பு. அதாவது செங்கல்ல வச்சு வீடு கட்டும்போது ஹீட்டையும் சவுண்டையும் நம்ம வீட்டு உள்ள கடத்தாம நல்ல ஒரு அமைதியான பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது செங்கல்ல வீடு கட்டுறது. இயற்கையான தோற்றம். அதாவது செங்கலுடைய தோற்றமே கொஞ்சம் ஃபினிஷிங் இல்லாமல் கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும். அதால் என்ன நடக்குதுன்னா அந்த அழுக்கு தூசி எல்லாமே தெரியாமல் மறைச்சிடுது. மறுசுழற்சி. செங்கலை வந்து நாம் திரும்பவும் மறுசுழற்சி செஞ்சு பயன்படுத்த முடியும். இயற்கை சீற்றங்களுக்கு எதிராக நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்குது. சரி, இயற்கை சீற்றங்கன்னா வெயில், மழை, புயல் நிறைய இருக்குல்ல, இதில் இருந்து வந்து செங்கல் கட்டுவேலை நமக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்துது. இதனால தான் பல நூற்றாண்டுகளாக நம்ம செங்கல் கட்டு வேலையை வந்து நம்ம பயன்படுத்திட்டு வந்திருக்கோம். இப்போ தீமைகள்னு இருக்கு. எந்த ஒரு பொருளையுமே நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். ஒரு வத்தி குச்சியை வச்சு விளக்கையும் ஏற்றலாம், வீட்டையும் இறைக்கலான்ற இரட்டை நிலைப்பாடு இருக்கிற மாதிரி செங்கல்லையும் தீமைகள் இருக்கு. மெயினாக இதை தெரிஞ்சுக்குங்க. இதை தெரிஞ்சாதான் உங்க வீட்டை நீங்க நல்லா ஸ்ட்ராங்காக கட்ட முடியும்.
தீமைகள் என்னென்னு ஒவ்வொன்றா சொல்கிறேன். சும்மா சின்ன சின்ன ரொம்ப லென்த்தால இல்லை, ஷார்ட்டாகவே சொல்லியிருக்கேன். எடை அதிகம். ஸ்ட்ரக்சர் ஒர்க்கில் நீங்கள் அதிகமான ஸ்டீலை டிஎம்டி கம்பிகளை அதிகமாக பயன்படுத்தணும். அப்போ தான் இந்த செங்கலுடைய வெயிட்டுக்கு இந்த டிஎம்டி ராடுகள் வந்து தாங்கி பிடிக்கும், இந்த ஸ்ட்ரக்சரும் தாங்கி பிடிக்கும். ஃபவுண்டேஷனையும் நீங்கள் கொஞ்சம் செலவு கொஞ்சம் அதிகமாக தான் பண்ணி இதில் வந்து நீங்கள் போட வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. செங்கல்ல இருக்கிற மைனஸ் பாயிண்ட்டு ஒன்று. இதுவே நீங்கள் ஏசிசிசி பிளாக்ல வீடு கட்டுறீங்கன்னா இவ்வளோ செலவு நீங்கள் பண்ண வேண்டிய செலவு இதிலேருந்து உங்களுக்கு ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்டேஜ் கம்மியாகவே செலவாகும். என்ன வழக்கமாக செ செங்கலை வச்சு நீங்கள் கட்டுவலை போட்டீங்கன்னா என்ன செலவாகுதோ, இதே நீங்கள் ஏசிசி வச்சு வீடு கட்டும்போது அதிலேருந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் கம்மியாக தான் ஆகும். ஏன்னா ஏசிசி பிளாக்கு வெயிட்லெஸ்ஸு, வெயிட்டு கம்மி. அப்போது அது வெயிட்டு கம்மியான பொருளை எந்த அளவுக்கு தாங்கி பிடிக்கிறதுக்கு எவ்வளோ கம்பி தேவையோ அது வரைக்கும் தான் போடுவோம். செங்கல் மாரி அதிகமாக கம்பி காங்கிரீட்டில் பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்காது. அடுத்தது வேலையாள். வேலையாளும் பார்த்தீங்கன்னா இந்த ஏசிசி பிளாக்கு, சாலிட் பிளாக்கு, இந்த ஆலோ பிளாக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது சாலிட் பிளாக்கு, இந்த கல்லெல்லாம் வச்சு நீங்கள் வேலை செய்யும்போது கொஞ்சம் குயிக்காக கட்டுவேலையெல்லாம் நீங்கள் போடுவீங்க. ஆனால் செங்கல்ல நீங்கள் அப்படி போட முடியாது. ஏன்னா கல் செங்கலுடைய சைஸே பார்த்தீங்கன்னா சின்ன சைஸாக தானே இருக்கும் அது. அந்த சின்ன கல்லை வச்சு நீங்கள் அதை அடுக்கி அடுக்கி செய்கிறதுக்கு அதிகமான வேலையாட்கள் தேவைப்படும். வேலையும் பொறுமையாக தான் நடக்கும். இதையும் ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. அதேமாரி செலவும் ஒரு மைனஸ் பாயிண்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா காலநிலை. இது நான் சொல்கிறேன், இது உங்கள் வீட்டில் எல்லாருமே நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. அதாவது வெயில் காலத்தில் ஹீட்டாகவும் உங்கள் வீட்டு செவுரு, அவுட்ரு செவுரு வெயில் காலத்தில் ஹீட்டாகவும், பனி காலத்தில் கூலிங்காகவும், மழை காலத்தில் ஈரமாகவும் உங்கள் வீட்டு செவுரு இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டு செவுத்துல நீங்கள் சாயவே முடியாது. இப்போது வெயில் காலத்தில் உங்கள் வீட்டு செவுத்துல நீங்கள் சாய போவீங்க. ஏற்கனவே ஊரெல்லாம் சம்மரில் செம ஹீட் இருக்கும். உங்கள் வீட்டு செவுரு ஹீட்டாக தான் இருக்கும். ஃபேனு போட்டால் காற்றும் வராது. செவுத்துல சாஞ்சிங்கன்னா முதுவெல்லாம் சூடு ஏறும். இதுதான் காலநிலை மாற்றம்னு சொல்றது. அதாவது நெருப்பை வந்து உள்ள தடுக்க வராமல் தடுக்குமே தவிர அந்த ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் செங்கல் கட்டுவால. மழை காலத்துல உங்க வீட்டு செவுரு அப்படியே வேர்வை படிஞ்ச மாதிரி அப்படியே தண்ணி உள்ள அப்படியே ஒழுவும். அப்படியே முத்து முத்து முத்தா டாட் டாட் டாட்டா இருக்கும் மழை காலத்துல. நீங்க எல்லாருமே உங்க வீட்டு செவுத்துல பார்த்துருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வண்ணம் செய்தல். நீங்க வீ செங்கல் வச்சு வீடு கட்டுறீங்கன்னா கண்டிப்பா நீங்க அதை பூசலை பண்ணி எலிவேஷனுக்கு நீங்க செய்யணும். பெயிண்ட்டு அடிச்சுதான் ஆகணும். இப்போ உங்க வீட்டு செவுத்துல மெயினான விஷயத்துக்கு வருவோம். இதுதான் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான விஷயம். செங்கல்ல ஈரத்தை உறிஞ்சுற தன்மை இருக்கிறதுனால செங்கல் என்ன பண்ணும்னா இந்த தண்ணியை வந்து ஈஸியாக உறிஞ்சிடும். இருக்கிற மிகப்பெரிய தலைவலியே இதுதான். உங்கள் வீடு வீணாக போகிறதுக்கு காரணம், மெயினான காரணமே இதுதான். வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் சொல்லிருப்பேன், பத்து பதினஞ்சு வருஷத்துலேயே உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை வரும். அது என்ன பிரச்சனைன்னு இப்போ சொல்கிறேன். இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ஒருவேளை உங்கள் வீடு கட்டி பத்து பன்னெண்டு பதினஞ்சு வருஷம்னா சில பேருக்கு அஞ்சாறு வருஷத்துலேயே ஆரம்பிச்சிடும். உங்கள் வீட்டில் இருக்கா இல்லையான்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். பாயிண்ட்டை வந்து முதல்ல நோட் பண்ணிக்க. என்ன ஆகும்னா, இந்த தண்ணியை வந்து செங்கல் வந்து இழுத்துட்டு அந்த தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவும் அது வந்து வெளியே தள்ளாது. வெயில் காலம் திரும்பி, அதாவது மழை காலத்தில் இழுக்குதுன்னா வெயில் காலம் வந்தால் தான் அந்த ஹீட்டு, வெயில் அந்த ஹீட்டு வந்தால் தான் அந்த ஹீட்டால் அந்த செங்கல் எல்லாமே ட்ரை ஆகும். அது வரைக்கும் அந்த தண்ணி அப்படியே தான் இருக்கும். வருஷம் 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 இப்படியே தான் அது நடக்கும். வெயில் காலம் ஆனால் அந்த ஹீட்டு போயிடும், மழை காலம் ஆனால் தண்ணியை இழுத்துரும். இதுக்கு மெயினான காரணம் என்னன்னா, நீங்கள் அவுட்ரு பூசு வேலையை வந்து சரியாக செய்யாமல் விட்டது தான் இதுக்கு வந்து மெயின் காரணம். அதாவது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஷோல்டருக்கு கீழே தான் இந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு வரும். உங்கள் ஷோல்டருக்கு கீழே நீங்கள் நோட் பண்ணுங்க, பெயிண்ட் எல்லாம் உறிஞ்சி கொட்டும், பூசு வேலையே பார்த்தீங்கன்னா பொறி பொறியாக பொறிஞ்சு வந்துடும். அவுட்ரு சுவரெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் உறிஞ்சி பொறிஞ்சி கொட்டி அங்கங்கே பள்ளம் பள்ளம் பள்ளமாக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு நாலு அடி உங்கள் வீட்டு சுவத்துல, அதாவது நீங்கள் போய் நின்னீங்கன்னா உங்கள் ஷோல்டருக்கு கீழே இருக்கிற சுவத்துல தான் இந்த பிரச்சனை எல்லாமே வரும். உங்கள் ஷோல்டருக்கு மேலே இருக்கிற சுவத்துல எந்த பிரச்சனையுமே இருக்காது, அது அப்படியே நல்லா இருக்கும். இதுக்கு என்ன மெயின் காரணம் தெரியுங்களா? மெயினான விஷயம், செங்கல் வந்து நீங்கள் பில்டிங் ஃபுல்லாக ஈரமானா கூட மழை காலத்தில் தண்ணி எல்லாமே கீழே தான் வந்து இறங்கி இறங்கி கீழே தான் வந்து நிற்கும். அப்படி கீழே வந்து இறங்கி நிற்கும் போது கீழே இருக்கிற செவுரு ஈரமாக தான் இருக்கும். மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் கீழே இறங்கி வந்துடும். அதுக்கப்புறம் அதுக்கு போகிறதுக்கு வழி இருக்காது. ஏன்னா கீழே இருக்கிற செவுரு ஈரமாக தான் இருக்கும், அது அங்கேயே நின்றுடும். இப்படியே ஒவ்வொரு வருஷமும் இப்படியே இந்த இந்த அந்த ப்ராசஸிங் இப்படியே தான் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு கட்டத்தில் பூசு வேலை வந்து அதோடைய வலிமையை இழக்க ஆரம்பிச்சிடும். அப்போ தான் இந்த பெயிண்ட் கொட்டுறது, பொறிஞ்சி கொட்டுறது, இந்த பிரச்சனை எல்லாமே வரும். இதை நீங்கள் வீடு கட்டும் போதே சரியாக இதை பண்ணணும். இதை எப்படி சரி பண்ணுறதுன்றதுன்னு நான் பேஸ், அதாவது இதை நீங்கள் பேஸ் மட்டத்திலேயே நீங்கள் சரி பண்ணணும். அது சம்பந்தமாக நம்ம பேஸ் மட்டத்துக்கு பற்றியே நான் மூணு நாலு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனல் உள்ள போய் தேடி பாருங்கள். பேஸ் மட்டம் எப்படி போடணும்னு சொல்லி, என்னென்ன பண்ணணும்னு சொல்லி எல்லாமே சொல்லியிருக்கேன். அந்த ப்ராசஸிங்கை பண்ணும்போது இந்த செவுரு வந்து தடுக்கப்படும், இந்த செவுத்துல வர ஈரம் தடுக்கப்படும். ரொம்ப ஈஸி, ஒன்றும் இல்லை. வேலை செய்யும் போதே இந்த ப்ராசஸிங்லாம் பண்ணிட்டோம்னா இந்த பிரச்சனை வராது. வரும், கொஞ்சம் நீண்ட காலத்துக்கு அப்புறம் வரும். அப்படியே வந்துச்சுன்னா ஈஸியாக கொஞ்சம் அதை நம்ம வீட்டை வந்து நம்ம ரிப்பேர் பண்ணிடலாம். இல்லைன்னு வச்சுக்கிங்களா, நீங்கள் ரிப்பேர் பண்ணுவீங்க, திரும்பவும் இதே பிரச்சனை வரும். ரிப்பேர் பண்ணுவீங்க, திரும்பவும் இதே பிரச்சனை. இது இப்படியே தான் காலம் ஃபுல்லாகவே உங்களுக்கு போயிட்டுருக்கும். அதனால் வந்து வீடு கட்டும்போது நல்லா அழகாக வந்து வீடு கட்டுங்க. அடுத்தது இன்னொன்று உங்களுக்கு சொல்ல வந்துட்டேன். இந்த செங்கல்லையே first quality, second quality, third குவாலிட்டின்னு இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கல்லை வாங்கி போட்டு வீடு கட்டுங்க. இல்லைன்னா வீடுக்கு நீங்கள் செங்கலே பயன்படுத்தாதீங்க. மார்க்கெட்டில் செங்கலுக்கு பதிலாக நிறைய இருக்குது, அதை பயன்படுத்துங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இல்லை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் நான் சொன்ன இந்த நாலு அடிக்கு கீழே பிரச்சனை இருக்கோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்க்குற எல்லாரும் சரி, இனிமேல் வீடு கட்ட ஆரம்பிக்கிறவங்களும் அந்த கமெண்ட் எல்லாம் பார்த்து கரெக்டாக வீடு கட்டுறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.